மத்தியில புதிய காரியங்கள் செய்வார். அல்லேலூயா. இந்த நாள்ல ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம கொஞ்சம் தியானிப்போம். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 43ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். 43ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் ஒருவர் வாசிங்க.
இதோ, நான் புதிய காரியத்தை செய்கிறேன்,
இதோ இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா?
இப்பொழுது அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? வனாந்திரத்தில் வழியையும்
வனாந்தரத்திலே வழியையும்
அவாந்தர வெளியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன்.
அவாந்தர வெளியில ஆறுகளையும் உருவாக்குவேன். அல்லேலூயா. புதிய காரியம். வனாந்தரத்துல வழியை உண்டாக்குவாராம், அவாந்தரத்துல ஆறுகளை உண்டு பண்ணுவாராம். இந்த காலை பொழுதுல ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற இந்த வார்த்தை என்னன்னா, இன்னைக்கு நம்ம தியானிக்கிற வார்த்தை, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆமா, இன்றைக்கு அதை செய்வேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்துல 66 அதிகாரங்கள் உண்டு. இந்த 66 அதிகாரங்களையும் 66 புத்தகத்திற்கு ஏதுவாய் சொல்லுவார்கள். ஒரு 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 சின்ன பைபிள்னு சொல்லுவாங்க ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தை. நம்ம வேதாகமத்தில் 66 புத்தகங்கள் உண்டு. அதே மாதிரி ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்துல 66 அதிகாரங்கள் உண்டு. பாருங்க, பழைய ஏற்பாடு தோன்றுதலை குறித்து சொல்லுகிறது இல்லையா? இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் எப்படி மனிதனுடைய தோற்றம், அதுக்கு பிறகு விழிச்சு, அதுக்கு பிறகு அதிலிருந்து கர்த்தர் மனுகுலத்தை மீட்க ஏறெடுக்கிற புதிய ஒரு திட்டம், அதற்காய் பயன்படுத்துகிற இஸ்ரவேல் ஜனம், அவர்களை பயன்படுத்துவதற்காக ஆண்டவர் உருவாக்குகிறார். அவர்களுடைய கீழ்ப்படியாமை, அது நிமித்தம் அந்த பிரச்சனை, அது நிமித்தம் ஒப்பு கொடுக்கப்பட்ட அயல் நாடுகளுக்கு சென்று அடிமைத்தனப்படுத்தப்படுதல், அதற்கு பிறகு திரும்ப ஆண்டவர் அவர்களை அந்த தேசத்திலிருந்து வெளிக்கொண்டு வருதல், எல்லாமே இந்த பழைய ஏற்பாட்டில் இருக்குது. அதுக்கு பிறகு 400 வருஷம் திரும்பவும் ஆண்டவருக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாம போயிருச்சு. இருண்ட காலம்னு சொல்லுவாங்க. இந்த 400 வருடத்துக்கு பிறகு திரும்பவும் ஆண்டவரால் உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசிகளால் உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறும் அளவு மேசியா இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். அங்கிருந்து திரும்பவும் மத்தேயு சுவிசேஷ புத்தகங்கள்ல மனிதனுக்கும் கடவுளுக்கும் உள்ள தொடர்ச்சி காணப்படுகிறது. அதுக்கு பிறகு கடைசியா வெளிப்படுத்தல வந்து முடிகிறது. புதிய வானம் புதிய பூமி எல்லாம் எப்படி தோன்றும்னு சொல்லி பாருங்க. இதை எல்லாமே உள்ளடக்கிய ஒன்றுதான் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம். இதுல நல்ல ஒரு காஸ்பல் இருக்குது. ஆண்டவர் நமக்காக செய்தது, செய்து கொண்டிருந்தது, இனி செய்ய போவது எல்லாமே இந்த ஏசாயா தீர்க்க தரிசனம் மூலமாய் கர்த்தர் உரைத்திருக்கிறார். இந்த புத்தகத்துல தான் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறது. தம்முடைய ஜனங்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு விரோதமாய் ஆண்டவர் எப்படியோ கொண்டு வந்தார், எப்படியெல்லாமோ அவர்களை நடத்தினார், ஆச்சரியமாய் நடத்தினார். ஆனாலும் அந்த ஜனங்க கீழ்ப்படியாம அவங்க அடிமைத்தனத்துக்கு உள்ள மாட்டிக்கொள்வார்கள் திரும்பவுமா. அப்போ ஆண்டவர் இந்த ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் தீர்க்க தரிசனம் உரைப்பார். முதல் ஒரு சில அதிகாரங்கள்லாம் பார்க்கும் பொழுது அவர் பேசுகிற காரியங்கள் எல்லாம் இவங்களை கடிந்து கொண்டு இருக்கும். அதற்கு பிறகு பார்க்கும்போது மனதுருக்கமாய் முதல்ல சத்தியத்தை பேசுவார், அதுக்கப்புறம் புதிய ஏற்பாட்டை போல கிருபையை பேசுவார். இதுதான் இந்த புத்தகம். அதுலதான் நம்ம இன்னைக்கு 43ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் சொன்ன வார்த்தையை தியானிக்கிறோம். இதோ நான் புதிய காரியங்களை செய்கிறேன். அல்லேலூயா.
தன்னுடைய ஜனங்களை கடிந்து கொண்டாலும், தன்னுடைய ஜனங்களை அவர்களுடைய தவறுகளை தப்புதங்களை சொன்னாலும், அதற்கு உண்டான பிரச்சனைகள் இது வரும் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களுக்கு முன் உரைத்திருந்தாலும், அந்த பிரச்சனையிலிருந்து, அந்த அடிமைத்தனத்தில் இருந்து, அந்த பாவ வாழ்க்கையிலிருந்து அவர்களை திரும்பவும் மீட்டு கொண்டு அவர்களை ஒரு புதிய தேசமாய் கட்டுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணினார். அதுதான் இந்த வார்த்தை. அல்லேலூயா. இதோ புதிய காரியங்களை, நான் புதிய காரியங்களை செய்கிறேன். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கத்துக்கு சொன்னார். சொல்லும் எதை புதிய காரியங்கள் என்ன கீழே சொல்றாரு. பாலைவனத்துல என்ன வழி என்ன பண்ணுவாராம்? உண்டு பண்ணுவாராம். அவாந்தரமா ஒண்ணும் இல்லாத இடத்துல ஆறுகளை உண்டு பண்ணுவாராம். இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா? நடக்காத காரியம். அதுதான் புதிய காரியம் நான் உனக்கு செய்வேன். நடக்கும் மனுஷனுடைய யூகத்தினால், மனுஷனுடைய யோசனையினால், மனுஷனுடைய திட்டத்தினால், மனுஷனுடைய கணக்கினால் முடியாது என்று முடிவு கட்டுகிற காரியத்தை ஆண்டவர் புதிதாய் துவங்குவார். அதுதான் புதிய காரியம். அல்லேலூயா. இதை இஸ்ரவேல் சனத்துக்கு எப்படி புதிய காரியங்களை செய்வேன் சொன்னார்னா, இழந்தவைகளை எல்லாம் புதிதாய் கிடைக்க செய்வார். இழந்தவைகளை எல்லாம் புதிதாய் கிடைக்க செய்வேன். அதுதான் புதிய காரியம். முதல்ல எதை சொல்றாரு? இழந்தவைகளை, இழந்து போனவைகளை எல்லாம் புதிதாய் என்ன பண்ணுவேன்? கிடைக்க செய்வேன். ஒரு காரியத்தை இழந்து விட்டார்கள், சுதந்திரத்தை இழந்து விட்டார்கள், தன்னுடைய தேசத்தை இழந்து விட்டார்கள், தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நல்ல ஆண்டவரிடத்தில் இருந்த ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட நல்ல மகிமையான வாழ்க்கையை இழந்து விட்டார்கள். ஆண்டவர் சொன்னாரு, இழந்து போனவைகளை திரும்பவும் நான் புதுசா உனக்கு என்ன பண்ணுவேன்? கிடைக்க செய்வேன். அதுதான் புதிய காரியம். முதலாவது இழந்து போனவைகளை கர்த்தர் என்ன பண்ணுவாரு? இந்த இஸ்ரவேல் ஜனத்துக்கு கிடைக்க செய்வேன் அப்படின்னு சொன்னாரு. புதிய காரியங்களை உனக்கு செய்கிறேன்னு சொன்னார். ரெண்டாவது என்னன்னா, இருந்தவைகளை புதிதாய் மாற்றுகிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். முதலாவது என்னது? இழந்தவைகள். இழந்து போயிட்டாங்க இஸ்ரவேல் ஜனங்க, அதை புதிதாய் கிடைக்க செய்வேன். நீ இழந்து போனதை புதுசா கிடைக்க பண்ணுவேன். அது போயிருச்சு, திரும்ப புதுசா கிடைக்க பண்ணுவேன். ரெண்டாவது, இருக்கிறவைகளை, இருந்தவைகளை புதிதாய் மாற்றுவேன். இப்போ உங்ககிட்ட என்ன இருக்கு? எல்லாத்தையும் இழந்துட்ட. இப்போ உங்ககிட்ட இருக்கு என்ன இருக்கு? ஏதோ ஒரு சில காரியங்கள் இருக்கிறது, அதை புதுசா மாத்துவேன். மூன்றாவது, இல்லாதவைகளை புதிதாய் உண்டு பண்ணுவேன். புரியுதா? ஆண்டவர் சொல்றார், இதோ நான் புதிய காரியங்களை செய்கிறேன்னு. அவர் புதிய காரியங்களை செய்கிறேன்னு இஸ்ரவேலுக்கு சொல்லுகிறதுக்குள்ள முக்காலங்கள் அடங்கி இருக்குது. இறந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம், எதிர்காலம் சொல்லுவாங்க. இந்த முக்காலத்தையும் மனதில் வைத்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, புதிய காரியத்தை செய்வேன். நீ இதுக்கு முன்பு எல்லாத்தையும் இழந்துட்ட, நீ இழந்து போனதை திரும்ப உனக்கு நான் கிடைக்க செய்வேன், புதிதாய் கிடைக்க செய்வேன். இப்போ உங்ககிட்ட இருக்கிற காரியம் ஒண்ணுமே இல்லை, இப்போ இருக்கிறது பிரசன்ட்ல ஏதோ என்று வாழ்ந்துட்டு இருக்கிற, இதுல ஒரு புதுமையை உண்டு பண்ணுவேன்.
அடுத்தது வரப்போகிற காரியம் அது இல்லாதவைகள், இல்லாதவைகள்ல புதிதாக உண்டு பண்ணுவேன். இதுக்குதான் ஆண்டவர் ஒரே வார்த்தையா சொன்னாரு, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். இஸ்ரவேல் ஜனத்தை நிச்சயமா அதுக்கு பிறகு வருகிற காலங்கள்ல பார்க்கும்பொழுது இது ஏசாயா தீர்க்க தரிசனம் உரைத்து சில காலங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இழந்தவைகளை எல்லாம் இஸ்ரவேல் திரும்பவும் பெற்றுக்கொண்டது. அல்லேலூயா. இழந்தவைகளை எல்லாம் இஸ்ரவேல் தினமும் திரும்ப பெற்றுக்கொண்டது. இஸ்ரவேல் ஜனங்களை கோரேசனுடைய தலைமையில ஆண்டவர் மிக அழகாய் எருசலேமுக்கு தன்னுடைய தேசத்திற்கு அனுப்பி வைத்தார். அவர்கள் இழந்த தேசத்தை கட்டினார்கள். அவர்கள் இழந்து போன ஆலயத்தை புதுப்பித்தார்கள். அவர்கள் இழந்து போன மதில்களை, பாதுகாப்பு சுவர்களை கட்டினார்கள், அலங்கத்தை கட்டினார்கள். இழந்தவைகளை எல்லாம் ஆண்டவர் புதிதாய் கிடைக்க செய்தார். புதிய தேசம், புதிய ஆலயம், புதிய மதில். அல்லேலூயா. பாருங்க, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த காலை பொழுதுல இழந்தவைகளை எல்லாம் கர்த்தர் திரும்ப கொடுக்க செய்வார். இதோ நான் புதிய காரியங்களை செய்கிறேன். ஒருவேளை எனக்கு பலத்தை பழைய மாதிரி என்னால வேலைகளை செய்ய முடியல, பழைய மாதிரி என்னால ஊழியத்தை செய்ய முடியல, பழைய மாதிரி என்னால ஆக்டிவா செயல்பட முடியல, நான் பலத்தை இழந்துட்டேன், எல்லாம் என் சரீரத்துல லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா இழந்தவைகளை புதிதாய் கிடைக்க செய்கிறவர். ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் எனக்குள்ள நல்ல வரங்கள் இருந்துச்சு, நல்லா ஜெபிப்பேன், இப்ப என்னால முழங்கால் படியிட முடியல, நல்லா வேதம் வாசிப்பேன், என்னுடைய மைண்ட் இப்ப எனக்கு வேதம் வாசிக்க வரமாட்டேங்குது. என்னுடைய வாழ்க்கையில நான் ஆவிக்குரிய விதத்துல வளரணும்னு நினைக்கிறேன். அந்த நாட்கள்ல ரட்சிக்கப்பட்ட புதுசுல நான் நல்லா வளர்ந்திருந்தேன். இப்ப எனக்கு அந்த வளர்ச்சியில ஒரு பெரிய பாதிப்பு, என் குடும்ப பிரச்சனை, என் குடும்ப போராட்டம், என் சரீரம் எனக்கு அதற்கு செட் ஆகல அப்படின்னு நிறைய காரணங்கள்னால நான் இழந்து போயிருக்கிறேன்னு வந்தீங்கன்னா, நீங்க இழந்த பலனை கர்த்தர் இந்த காலை பொழுதுல புதிதாய் மாற்றி உங்களுக்கு கொடுக்க சித்தமுள்ளவராக இருக்கிறார். நீங்க இழந்து போன பாதுகாப்பை கர்த்தர் உங்களுக்கு புதிதாக்கி கொடுக்க சித்தமுள்ளவராக இருக்கிறார். நீங்கள் உங்க வாழ்க்கையில இடிந்து கிடக்கிறது எல்லாம் சொல்லி நீங்க யோசிப்பீங்கன்னா, இடிந்து போன அலங்கத்தை புதிதாய் கட்டுவதற்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த காலை பொழுதுல எதையெல்லாம் இழந்து நிற்கிறீர்களோ இழந்தவைகளை எல்லாம் புதிதாய் கிடைக்க செய்கிற தெய்வம் நான் இதோ புதிய காரியங்களை உங்களுக்கு செய்கிறேன் என்று சொல்லி இந்த காலையில கர்த்தர் உங்களுக்கு எனக்கு சொல்லுகிறார். அல்லேலூயா. நீங்க இழந்து போன பலனை, இழந்து போன பாதுகாப்பை, இழந்து போன மரியாதையை, நீங்க வாழ்க்கையில இழந்து போன துளைத்து போன எல்லா காரியங்களையும் இந்த காலை பொழுதுல இஸ்ரவேல் ஜனத்திற்கு புதுப்பித்து கொடுத்தவர் உங்களுக்கு எனக்கு புதுப்பித்து கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. வலது கையை உயர்த்தி சொல்லுங்க, இழந்து போன எல்லாவற்றையும் இந்த காலை பொழுதுல என் தேவனுடைய வார்த்தையின் நிமித்தமாக, என் தேவனுடைய சித்தத்தின் நிமித்தமாக நான் இதோ பெற்றுக் கொள்ளுகிறேன். ரெண்டு கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? நீங்கள் இழந்த எல்லா காரியங்களையும் கர்த்தர் உங்களுக்கு புதிதாக்கி கொடுக்கிறார் இந்த காலை பொழுதுல. அடுத்தது இருக்கிறவைகள். இருக்கிறவைகள் என்ன இருக்கு? ஏதோ உயிர் இருக்குது, ஜீவன் இருக்கிறது, அவ்வளவுதான். ஜீவனை தவிர என்னிடத்தில் ஒண்ணும் இல்லை.
என்கிட்ட ஜீவன் இருக்கு, அவ்வளவுதான். இப்ப இருக்கிறது ஜீவன் இருக்கு. ஆண்டவர் அந்த ஜீவனுக்குள்ளாக கிறிஸ்துவின் ஜீவனை வைக்க அவர் இந்த காலை பொழுதுல சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். உங்கள் ஜீவனுக்குள், உங்களுக்குள் கிறிஸ்துவின் ஜீவன், கிறிஸ்துவுக்குள் உங்களுடைய ஜீவன். அல்லேலூயா. ஆமா பாருங்க, இருந்தவைகளை இருக்கிறவைகளை அவர் புதிதாக மாற்றி கொடுக்க சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் இழந்தவைகளை மாற்றமல்ல, இப்ப இருக்கிற காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு புதுப்பித்து கொடுக்க போறார். இழந்தது என்பது இல்ல, இதுக்கு மேல வராதுன்னு முடிவெடுத்தது, அதையும் கொடுப்பாரு. இப்ப இருக்குது ஏதோ கொஞ்சம், இந்த கொஞ்சத்தை ஆண்டவர் அதிகமாய் மாற்றி கொடுப்பார். அல்லேலூயா. இப்ப என்கிட்ட இருக்கிறத கர்த்தர் அப்படியே புதுசா மாத்தி கொடுப்பாரு. உங்ககிட்ட இருக்கிற தைரியத்தை, உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் பலத்தை இன்னைக்கு ஆண்டவர் மல்டிப்ளை பண்ணி கொடுப்பார். அல்லேலூயா. கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், உனக்கு இருக்கிற அந்த கொஞ்சம் பலத்தோட ஓடு போ. ஒரே ஆள் நீ, ஒரே ஆளு, ஒரு தேசத்தை நீ அடிப்ப. அல்லேலூயா. பராக்கிரமசாலியே, பயந்து போனவனை பார்த்து, அவங்கிட்ட பிரசன்ட்ல இருக்கிறது பயம். ஆனா ஆண்டவர் சொன்னார், பராக்கிரமசாலியே, அந்த மீதியானிய நீ ஒரே மனிதன் அடிப்ப போ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எழுப்பி விட்டார். கிதியோன் எழும்பின வந்தா அதுக்கப்புறம் உட்காரவே இல்லை. போர் மேல போர், சண்டை மேல சண்டை, எதிர்ப்புகள் மேல எதிர்ப்பு, எல்லாவற்றையும் ஜெயம் எடுத்தவனாய் அந்த நாட்கள்ல நல்ல ஒரு நியாயாதிபதியாய் வாழ்ந்தார். இந்த காலை பொழுதுல உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற காரியத்தை கர்த்தர் புதுப்பித்து கொடுக்க போகிறார். உங்க கிட்ட இப்ப என்கிட்ட இவ்வளவு பணம் தான் இருக்குது, கர்த்தர் அதை புதுப்பித்து கொடுப்பார். என் கையின் பிரயாசம் இன்னைக்கு நிலைக்கு இதுதான் இருக்கு, ஆனா இன்னைக்கு என்னுடைய தேவைகள் அதிகம். ஆனா என் பிரயாசம், என் கையின் பிரயாசம், நான் சம்பாதித்த காசு இவ்வளவுதான், ஆனா என் தேவைகள் அதிகம். கர்த்தர் புதுப்பித்து கொடுப்பார். அல்லேலூயா. எனக்கு இன்றைக்கு எனக்கு என்னுடைய பிஸி ஷெடியூலுக்கு எனக்கு இன்னைக்கு தினத்துக்கு இவ்வளவு காரியங்கள் நான் செய்ய வேண்டி இருக்குது. கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி கொடுப்பார், எல்லாவற்றையும் சரி செய்து கொடுப்பார். இந்த காலை பொழுதுல இஸ்ரவேல் ஜனங்களை இருந்தவைகளை புதிதாய் மாற்றி கொடுத்தவர் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில என்ன இருக்குதோ அதை புதிதாய் மாற்றி கொடுப்பார், அதிகமாய் மாற்றி கொடுப்பார். அல்லேலூயா. ஒரு பெரிய மீட்டிங், 3 நாள் மீட்டிங். அந்த மீட்டிங்ல இயேசு கிறிஸ்து பேசுறாரு இரவும் பகலும். ஒரு சின்ன குழந்தையில இருந்து வயசான வரைக்கும் எவனும் நகரல, யாரும் நகரல. உட்கார்ந்த இடத்துல இருந்து உட்கார்றாங்க. 3வது நாள் மீட்டிங் முடிச்சவர் தான் எல்லாரையும் போக சொல்றதுக்கு இவருக்கு மனசு இல்லை. சாப்பாடு கொடுத்து அனுப்பலாம் அப்படிங்கிறாரு. சாப்பாடு கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு? ஒன்னும் இல்லை. என்ன இருக்குதுன்னு பாரு. ஒருத்தன் மட்டும் சொல்றான், 5 அப்பமும் 2 மீனும் தான் இருக்குது, அதை கொண்டு வா. கொண்டு வந்து ஆண்டவர் அதை ப்ரேயர் பண்ணி அதை ஸ்தோத்திரம் பண்ணி கொடுத்தாரு. அங்க ஒரு புதிய அற்புதத்தை பார்த்தாங்க. எல்லாம் 5000க்கும் மேலான புருஷர்கள் மாத்திரமே, 5000க்கும் மேற்பட்டவர்கள் புசித்து திருப்தி அடைந்து 12 கூடைகள்ல மீதம் எடுக்க செய்தார். அல்லேலூயா. புதிய காரியங்களை செய்கிறவர். ஒவ்வொரு வாழ்க்கையில, நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் புதிய காரியங்களை அவர் நமக்கு செய்வார். நமக்கு ஒண்ணு மாத்திரம் தான் வேணும், எதிர்பார்ப்பு வேணும். எதிர்பார்ப்பு அதிகமா வேணும். நம்ம எதிர்பார்ப்பு தேவன் இடத்துல வைக்காம மனுஷங்கிட்ட வச்சிடுறோம். அதான் பிரச்சனை. நம்ம எதிர்பார்ப்பை மனிதனிடத்தில் வைக்காமல் தேவனிடத்துல எதிர்பார்ப்பை வைக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். என் தேவன் எனக்கு இன்னைக்கு செய்ய போறார், அற்புதம் செய்ய போறார். என் தேவன் இன்னைக்கு ஒரு புதிய காரியத்தை என் வாழ்க்கையில புதிதாய் திருப்பி கொடுக்கிறவர், இருக்கிறவைகளை புதிதாய் மாற்றி கொடுக்கிறவர்.
நம்ம வாழ்க்கைக்கு இல்லாதவைகள்னா தேவையானவைகள், தேவையானவைகள். ஆனா என்கிட்ட இல்ல, இது தேவை, ஆனா என்கிட்ட இன்னைக்கு இல்ல, அதையும் புதிதாய் உண்டு பண்ணி கொடுக்கிறவர். அல்லேலூயா. இன்றைக்கு நம்ம இடத்துல என்ன இல்ல பாருங்க, இல்லாதவைகளை இருக்க செய்கிற தெய்வம் உங்களோடு இருக்கிறார். வலது கையை உயர்த்தி சொல்லுங்க, இல்லாதவைகளை இருக்க செய்கிற தெய்வம் என்னோடு இருப்பதால் இல்லை என்கிற காரியத்திற்கு இடமே இல்லை. அல்லேலூயா. விசுவாசித்து பேசிக்கிட்டே இருங்க, விசுவாசித்து சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்க சொல்ல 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 சொல்ல, நீங்க பேச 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 தேவ நாமத்தை மகிமைப்படுத்த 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 தேவன் புதிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்வார். உங்கள் ஊழியங்கள்ல செய்வார், உங்கள் குடும்பங்கள்ல செய்வார், உங்கள் வேலை ஸ்தலங்கள்ல செய்வார், உங்க ஆவி ஆத்துமா சரீரங்கள்ல புதிய காரியங்களை செய்வார். ஆகவே இந்த காலை பொழுதுல அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இதோ நான் புதிய காரியங்களை செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இழந்தவைகளை எல்லாம் உங்களுக்கு புதிதாய் மாற்றி கொடுப்பார். இருக்கிறவைகளை உங்களுக்கு புதிதாய் மாற்றி கொடுப்பார். இல்லாதவைகளை, உங்களுக்கு தேவையானவைகள் உங்களிடத்தில் இல்லை என்கிறவைகளை புதிதாய் உண்டு பண்ணி கொடுக்கிறார் தெய்வம் உங்களோடு இருக்கிறார். ஆகவே கர்த்தர் உங்களுக்கு புதிய காரியங்களை செய்வார். உங்கள் குடும்பத்துல புதிய காரியம் நடக்கும், உங்க ஊழியத்துல புதிய காரியம் நடக்கும், உங்களுடைய சபையில புதிய காரியம் நடக்கும், நீங்க போக்குவரத்து உங்களுடைய பிரயாணங்கள்ல புதிய காரியங்களை கர்த்தர் செய்வார். நீங்கள் சந்திக்கிற மனிதர்கள் மத்தியில புதிய காரியங்களை உங்களை கொண்டு கர்த்தர் செய்வார். இன்றைக்கு முழுவதும் புதிய காரியங்களை, ஆச்சரியமான காரியங்களை, நீங்கள் எதிர்பார்த்திராத நல்ல காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்ய சித்தமுள்ளவராய் இருக்கிறார். இந்த காலை பொழுது கர்த்தர் உங்களுக்கு புதிய காரியங்களை செய்கிற பொழுது, இன்றைக்கு காலை தொடங்கி இரவு நீங்கள் வீடு திரும்பும் வரைக்கும் உங்க வாழ்க்கையில உங்க இருதயத்துல செய்ய சித்தமுள்ளவராய் இருக்கிறீர். அந்த புதிய காரியத்தை நம்ம எதிர்பார்க்கிறோம். கண்களை மூடி, ஆண்டவரே புதிய காரியத்தை எனக்கு செய்ய சித்தமுள்ளவராய் இருக்கிறீர், அதை நாங்கள் நம்புகிறோம் சொல்லுவோமா? அதை நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே, இந்த புதிய காரியம்.